நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமநாதன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கோடை காலம்னாலே கடுமையான வெயில். ஆனாலும் கோடை காலத்தில் பகல் நேரத்தில் வேற வழி இல்லாதவர்கள் தான் வெளியே போகிறாங்க வர்றாங்க. மற்றவங்கள்லாம் வீட்டில் பத்திரமா இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க வெளியே போகிறவங்க யாராக இருந்தாலும் உடம்ப இந்த வெயில் காலத்தில் நல்லபடியாக பார்த்து கொள்ள பாதுகாத்து கொள்ள ஒரு சில நடவடிக்கைகளை எடுக்கணும். கொத்தமல்லியை நல்லா அரைச்சி உருண்டையாக்கி வாயில் போட்டு தண்ணி குடித்தா கண்கள் குளிர்ச்சி பெறுமா. நீர் மோர் குடிக்கிறோம், அதில் கொஞ்சம் இஞ்சி கருவேப்பிலை பெருங்காயம் சேர்த்து குடித்தோம்னா சுவை கிடைக்கிறதோட உடம்புக்கும் நல்லது. வெயில் காலத்தில் கத்திரிக்காய் சாப்பிட்டா சூடு அதிகரிக்குமா. கீரை வகைகளை சேர்த்துக்கிறது உடலுக்கு நீர் அதிகமாக கிடைக்க வழி செய்யும். சீரகம், சுக்கு, ஏலம், நெல்லிமுள்ளி இதெல்லாம் சம அளவு எடுத்து பொடி செஞ்சு அதற்கு இணையாக சர்க்கரையை பொடி செய்து கலந்து தினமும் காலை உணவுக்கு பிறகு அரை தேக்கரண்டி சாப்பிட்டா உடல் சூட்டினால் ஏற்படும் நோய்களை தடுக்கலாம். சர்க்கரை அப்படிங்கிறது வந்து நாட்டு சர்க்கரையாக இருந்தால் ரொம்ப நல்லது. ராமநாதன் சார், முலாம்பழம், கிர்னி பழம், தர்பூசணி, வெள்ளை பூசணிக்காய், வெள்ளரிக்காய் போன்றவை உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியவை. தக்காளி பழச்சாறு உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். இதனால் சூரிய ஒளியின் புற ஊதா கதிர்களால் தோலின் செல்களில் ஏற்படும் பாதிப்புகள் தவிர்க்கப்படுமா. பாட்டில் குளிர்பானங்கள் சாப்பிட்றத பெருமையாக கருதும் இக்கால மக்கள் இயற்கை பழச்சாறுகளுக்கு இணை ஏதுமில்லைங்கிறத மறந்துடக்கூடாது. அஞ்சு கிராம்பு கொஞ்சம் சீரகத்தை போட்டு கொதிக்க வச்சு குடிச்சா உஷ்ணத்தால் உண்டாகும் தலைவலியை குறைக்க முடியும். இதை தவிர இளநீர், பனநொங்கு, காய்கறிகள், பழங்களை நிறைய சாப்பிடணும். வீட்டில் பழைய சாதத்தை சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு நிறைய தயிர், மோர், பால் கலந்து சாப்பிட்டா உடல் குளிர்ச்சி பெறும். கம்மங்கூழ் ரொம்ப ரொம்ப நல்லது. சிறுதானியங்களை நாம் மறந்துட்டோம், இப்போதான் மறுபடியும் நினைக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இதையெல்லாம் இந்த கோடை காலத்தில் நமது உணவில் சேர்த்துக்கணும். பழைய சாதம், மீதமானவை போன்றவற்றை கால்நடைகளுக்கு கொடுத்து அவற்றிற்கு வயிறு உபசம் போன்ற பிரச்சனைகளுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது. நாம் சாப்பிட்றத நாம தான் சாப்பிடணும். கால்நடைகள் சாப்பிட்றத மட்டும் கால்நடைகளுக்கு கொடுக்கணும். கால்நடைகளுக்கு அசோலா அப்படிங்கிற பெரணி வகையை உற்பத்தி செய்து கொடுக்கலாம். இப்போது பசுந்தீவனங்கள் கிடைக்கிறது சிரமமாக இருக்கும் இல்லையா? அசோலாவை நாமளே சின்ன இடத்துல உற்பத்தி செய்து கால்நடைகளுக்கு கொடுக்கறதுனால தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, சுண்ணாம்பு, கந்தகம், மெக்னீசியம், இரும்பு, புரதச்சத்து, தாது உப்புக்கள், அமினோ அமிலங்கள் கிடைக்குமா. அசோலாவை சாப்பாட்டு உப்போட கலந்து பன்றிகளுக்கு கொடுத்தா எடை அதிகரிக்கிறதோட அவற்றின் இறைச்சி இருக்கு பாருங்க, அதனுடைய தன்மையும் நல்லா இருக்குமா. கோழி வாத்துக்கு கூட அசோலாவை தீவனமாக கொடுக்கலாம். முயல்கள் கூட அசோலாவை விரும்பி சாப்பிடுதான். அசோலா உற்பத்தி செய்யப்படும் இடங்கள்ல கொசு தொல்லை இருக்காதான். ராமநாதன் சார் அப்படியா? அப்புறம் உங்கள் கரும்பு சாறையும் கோடை வெயிலை தணிக்கும் இயற்கை உணவாக எடுத்துக்கலாம். ஆனால் அதில் ஐஸ் சேர்க்காம இருந்தால் நல்லது இல்லைங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.